வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 12வது பாசுரம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஒரு செல்வ வளம் மிகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்புறதுக்காக எல்லாரும் போறாங்க. அந்த வீடு எப்படி இருக்காம், நிறைய எருமைகளும் பசுக்களும் இருக்கக்கூடிய வீடு. அதனால எந்த எருமையில பால் கறந்தோம் எந்த பசுவுல பால் கறந்தோம்னே தெரியலையாங்க. இப்படி பால் கறக்காத மாடுகள் என்ன பண்ணுதான், மடி கனம் தாங்க முடியாம இங்கேயும் அங்கேயும் கண்ணனை நினைச்சுக்கிட்டே ஓடுதாம். அப்படி ஓடுகிற போது அது காம்புகளிலிருந்து பால் வழிஞ்சு ஊத்துதாம். அதனால அந்த வீடு முழுக்க பால் சேரா வெள்ளமா மாறி இருக்காம். அப்படி செல்வம் வளம் வாய்ந்த ஒரு தலைவனினுடைய தங்கையே, பனி தலையில அவ்வளவு கொட்டுது, வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். செய்யக்கூடாத அறத்தை செய்த ராவணனை தென்னிலங்கை கோமானை கோபத்தினால் வேரறுத்த மனத்துக்கினிய ராமனை பாடிக்கொண்டு வெளியில நின்றுட்டு இருக்கிறோம். பனி தலையில கொட்டுது, நீ ஏன் கதவை திறக்காம இருக்கிற? இது இனிமையான மனத்தை உடையவனே, என்னம்மா இப்படி ஒரு பேய் உறக்கம்னு சொல்ற மாதிரி பேர் உறக்கம். அனைத்து இல்லத்தவரும் எல்லா வீட்டுக்காரங்களும் உன் வீட்டு வாசல்ல உன்னை எழுப்புறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க, எழுந்துருமா அப்படின்னு. இந்த பாடல்ல பசுக்கள் சுரந்த பால் வெள்ளம் காலிலும் பனி வெள்ளம் தலையிலும் கண்ணனை நினைத்த பக்தி வெள்ளம் மனதிலும் கொண்டு அந்த பெண்கள் நின்றிருப்பதாக ஆண்டாள் அழகா உவமைப்படுத்துகிறார். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.